அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்வாதார அடை காப்பகம் சுதேசி சுயசார்பு மற்றும் சுய வேலைவாய்ப்பு திட்ட தொடக்க விழா இந்த ஆலங்குடி பகுதியில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முரளிதரன், மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள், இந்த என்ஜிஓ செல் இந்த அமைப்பினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அர்ஜுனமூர்த்தி அவர்கள். அர்ஜுனமூர்த்தி அவர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு மிக சிறந்த ஒரு அறிவாளி. அது மட்டும் இல்லை, நமது தமிழகத்தையே இன்றைக்கு எல்லோராலும் அர்ப்பணிக்கப்படுகின்ற நடிகர் ரஜினிகாந்த் அவர்களாலே புகழப்பட்ட மாபெரும் ஒரு நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு அண்ணன் அர்ஜுனமூர்த்தி அவர்கள், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயகம் அவர்கள், இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னாலே பேசிய பெண்களுக்காக நீதி குரல் ஏந்துகின்ற திருமதி குஷ்பு சுந்தர் அவர்கள், புரட்சி கவிதாசன் அவர்கள், ராஜு அவர்கள், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய கிருத்திகா சிவகுமார் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளில் தாங்கியிருக்கின்ற அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலங்குடி பகுதி என்று சொன்னால் முதன் முதலாக என்னுடைய நினைவுக்கு வருவது என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் வெங்கடாஜலம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடாஜலம் அவர்கள் என்னுடைய நினைவுக்கு வருகிறார்கள். அவருடைய மகள் இன்றைக்கு லட்சுமி அவர்கள் இங்கே மேடையிலே கூட வந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த ஆலங்குடி பகுதி எனக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. பல ஆண்டு காலமாக இந்த நிகழ் இந்த ஊரில் நான் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பொறுப்புகளில் வந்திருக்கிறேன், கலந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இந்த பகுதியில் வருகின்ற பொழுது இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியை திரளாக ஐயாயிரம் பெண்களை கூட்டி அவர்களுக்கு சுதந்திரமாக சுய சார்பு வேலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு அமைப்பினை அண்ணன் அர்ஜுனமூர்த்தி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற பொழுது உள்ளபடியே நான் பூரிப்படைகிறேன், உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். ஏன் என்று சொன்னால், நீங்கள் ஒரு முந்நூறு ரூபாய்க்கும் இருநூறு ரூபாய்க்கும் தினசரி வேலை பார்க்கின்ற நீங்கள் இன்றைக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் பொருள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு சுய சார்பு வேலையை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
பெண்கள் என்று சொன்னால் ஒரு காலத்தில் வீட்டிலே அடக்கி வைக்கப்பட்டவர்கள், அடங்கியிருப்பவர்கள் என்ற காலம் போய் இன்றைக்கு பெண்களால் மட்டும்தான் இந்த நாட்டை முன்னேற்ற முடியும் என்பதை கண்டறிந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எல்லோரும் கழி இலவசமாக கழிப்பறைகள் தந்தவர். எல்லோருக்கும் இன்றைக்கு முத்ரா வங்கி மூலம் எல்லோருக்கும் லோன் வாங்கி சார்பு பெண்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய வழியிலே தான் இன்னைக்கு நம்முடைய அர்ஜுனமூர்த்தி அவர்கள் இந்த ஏற்பாட்டை ஆலங்குடி பகுதியில் முதன் முதலாக ஐயாயிரம் பேரை கூட்டி செய்திருக்கிறார் என்று சொன்னால், இங்கே அமைச்சர் இருக்கிறார்கள், திமுகவை சேர்ந்த ஆளுங்கட்சியிலே இருக்கிறார்கள், யாரும் இதை மாதிரி ஏற்பாடு செய்ய முடியவில்லை. நீ அவர் சொன்ன மாதிரி கடலை உருண்டையும் பொறி உருண்டையும் வாங்கி தின்று கொண்டு இருப்பதை காட்டிலும் இது மாதிரி ஒவ்வொருவருக்கும் தொழில்கள் செய்வதற்கு எப்படி கற்றுக்கொள்ள
தான் இன்றைக்கு நம்மளுடைய ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருப்பவர்கள். எத்தனை எத்தனை வீட்டில் ஆண்கள் இருந்தாலும் ஆனால் பெண்கள் தான் அந்த குடும்பத்தை கட்டி காக்கின்ற பொறுப்புணர்வோடு இருப்பவர்கள் என்பதை இன்றைக்கு நாடு கண்டு கொண்டிருக்கின்றது. அதனால்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னைக்கு தாயை பற்றி பேசியதெல்லாம் வரலாறு உண்டு. அந்த அளவிற்கு இன்னைக்கு தாய்மார்கள் மட்டும்தான் ஒரு குடும்பத்தை பாதுகாக்க முடியும். ஆண்கள் வெளியே போயிடுவார்கள், ஆயிரம் பேர்கள் இருக்கும், ஆனால் குடும்பம், பிள்ளைகள் படிப்பதற்கு, வேலை வாய்ப்பிற்கு, பேங்கில் உதவி செய்வதற்கு எல்லாருமே இன்னைக்கு ஒரு பெண்களால் மட்டுமே முடியும் என்பதை கண்டறிந்து பெண்கள் சுயசார்பு வேலையை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வழியிலே நம்முடைய மதிப்புக்குரிய அர்ஜுனமூர்த்தி அவர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருடைய முயற்சி வரவேற்கக்கூடியது. தமிழ்நாட்டிலே முதன் முதலாக ஆலங்குடி பகுதியை தேர்ந்தெடுத்து இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இது தொடர்ந்து தமிழகம் முழுவதும் வர வேண்டும். ஆலங்குடியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சுயசார்பு வேலை திட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் எல்லா பெண்கள் மத்தியிலும் வர வேண்டும் என்பதை தான் நம்முடைய குஷ்பு சுந்தர் அவர்கள் இங்கே பேசினார்கள். ஒவ்வொருவரும் இதில் முழு கவனம் செலுத்தி அக்கறையோடு தொடர்ந்து பாடுபடுவதற்கு வர இருக்கின்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மதிப்புக்குரிய பாரத நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலும் அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையிலும் நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் உங்கள் ஒவ்வொருவருடைய பங்கும் அதில் இருக்க வேண்டும். அது இரட்டையிலை சின்னமாக இருந்தாலும் சரி, அது தாமரை சின்னமாக இருந்தாலும் சரி, எந்த சின்னமாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் கண்ணும் கருத்துமாக ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொன்னா ஒரு தடவை ஆயிரம் ரூபாய் தருவாங்க.
நீங்க டெய்லி ஐயாயிரம் ரூபாய் சம்பாத்தியம் பண்ணலாம். அது நம்முடைய மோடி அவருடைய திட்டம். திமுக ஒரு நாள் ஆயிரம் ரூபாய் தருவாங்க. நீங்க எல்லாரும் விறகடுப்புல எரிச்சிட்டு இருந்தீங்க. நீங்க இலவசமா கேஸ் அடுப்பு தந்தது யார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி உங்களுக்கு இலவசமா கேஸ் தந்திருக்கிறாங்க, கேஸ் விலையை குறைச்சு தந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தந்தது பாரதிய ஜனதா கட்சி. ஆக இங்க வந்திருக்கிற அனைவரும் இங்க போய் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீடுகளிலும் போய் பார்த்து சொல்லி நாம் ஒவ்வொருவரும் சம்பாத்தியம் பண்ண முடியும். ஒரு நாள் ஒன்றுக்கு உங்களுடைய திறமையை பொறுத்து ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் ரூபாய் வரையிலும் சம்பாத்தியம் பண்ண முடியும். அதற்கான திட்டம் தான் இந்த திட்டம். ஆக இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு வர இருக்கின்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டு அன்புக்குரிய அண்ணன் அர்ஜுனமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றிய தலைவர் போடுறாங்க.